ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுண நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் பிற சமய தூடணம் எனும் தலைப்பில் பதினான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் இந்த அழிகின்ற உடம்பை வைத்து நாம் அருளை பெற முடியாது என்பதை உணர்கிறார்களோ அவர்கள்தான் பிறவி பயனை அடைவார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறார். இதோ அந்த பாடல். வழி இரண்டுக்கும் ஓர்வித்து அது ஆன பழியது பார்மிசை வாழ்தல் உறுதல் சுழி அறிவாளன் தன் சொல் வழி முன்னின்று அழி அறிவார் நெறி நாட நில்லாரே. வழி இரண்டிற்கும் ஓர் வித்து அது ஆன. இரண்டு வழிகள் என்ன? நல்வழி, தீவழி. இந்த நல்வழி தீவழி ஆகிய இரண்டு வழிகளுக்கும் விதையாக இருப்பது எது? இந்த உடம்பு. பழியது பார்மிசை வாழ்தல் உறுதல். இப்படி நல்வழி தீவழி ஆகிய இரண்டுக்கும் விதையாக இரு காரணமாக இருப்பது இந்த உடம்பும், உலகில் உயிர் வாழ்வதற்கு காரணமாக இந்த பிறப்பும், இவை இரண்டும் வாழ்தல் உறுதல். சுழி அறிவாளன் தன் சொல் வழி முன்னின்று நடுநாடியாகிய சுழுமுனை வழியாக பிராணனை மேல் செலுத்தும் தவயோக பயிற்சி உடைய, இதை எவ்வாறு அடையலாம்? குரு உபதேசம் கேட்டு சுழுமுனை வழியாக நம்முடைய பிராணனை மேலே ஏற்றலாம். இவ்வாறு நடப்பவர்கள் தன் பிறவி பயனை அடைந்து விடுவார்கள். ஏனெனில் அவர்களுக்கு உடம்பு அழியும் என்பதை அறிந்து கொள்வார்கள். அப்படி அல்லாமல் அழி அறிவார் நெறி நாட நில்லாரே. இந்த உடம்பு அழியும் என்பதை அறியாமல் தனக்கென்று ஓர் வழியை பாராமல் இந்த பிறவியை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு அல்லல்படுவர் என்று இந்த உடம்பானது நல்வழி தீவழி இரண்டிற்கும் ஒன்றே என்பதை திருமூலர் இப்பாடலில் தெளிவாக்குகிறார். இதைத்தான் அவர் வழி இரண்டிற்கும் ஓர்வித்து அது ஆன பழியது பார்மிசை வாழ்தல் உறுதல் சுழி அறிவாளன் தன் சொல் வழி முன் நின்று அழிவு அறிவார் நெறிநாட நில்லாரே.
நல்வழி தீவழி ஆகிய இரண்டு வழிகளுக்கும் விதையாக காரணமாக இருப்பது இந்த உடம்பும், உலகில் உயிர் வாழ்வதற்கு காரணமாக அடைந்த இந்த பிறப்பும், இவை இரண்டுமே. எவனொருவன் நடுநாடி சுழுமுனை வழியாக பிராணனை மேலே செலுத்துகின்றானோ, அந்த தவ பயிற்சியை மேற்கொள்கிறானோ, அவனுக்கு அந்த குரு உபதேசம் வழியாக இந்த பிறவி பயனை அடைந்து இந்த உடம்பு அழியும் என்ப அறிவு தெளிவை பெறுவார். மற்றவர்கள் அறியாமல் அல்லல் படுவார் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.